எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்கும்போது உங்களுக்கு மசால் வடையோ இல்லை வாழைப்பூ வடையோன்ற மாதிரி தோணும். அந்த ரெண்டுமே இல்லைங்க. இது அத்திக்காயில் வடை பண்ணியிருக்கேன். அத்திக்காயில் பொரியல் இல்லை கூட்டெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி செய்யும்போது சின்ன பசங்களுக்கெல்லாம் அவ்வளோவா சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரி வடை பண்ணி கொடுத்தோம்னா அவங்க வடைன்னு மட்டும்தான் நினச்சி சாப்பிடுவாங்க. அதில் எதுவும் வெஜிடபிள்ஸ் இருக்கிறது தெரியாது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் அவங்களுக்கு ஒரே மாதிரி நம்ம கூட்டு பொரியல்னு செய்து கொடுக்காம இந்த மாதிரி வடை செய்து கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அத்திக்காயில் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அத்திக்காய் வடை பண்ணுறதுக்காக நான் அத்திக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படி காம்போடு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ்லேயும் வரும், இந்த மாதிரி சைஸ்லேயும் இருக்கும் அத்திக்காய். இதில் வந்து நம்ம இந்த மேலே இருக்க காம்பெல்லாம் எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணணும். கொஞ்சம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணோம்னா நல்லா சுத்தமாக இருக்கும். ஒரு கிணத்துல நிறையவே தண்ணி எடுத்துருக்கேங்க. இதில் அத்திக்காய் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கல் உப்பும் போட்டுக்கலாம். பொதுவாக எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் நம்ம எடுத்த உடனே கொஞ்சம் கல் உப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணோம்னா அதில் பூச்சி மருந்து ஏதாவது இருந்தாலும் அதெல்லாம் போயிடும். இப்போ ஊற வச்சுட்டு இந்த அத்திக்காயில் இருக்க காம்பெல்லாம் எடுத்துடலாம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊறி இருக்குது. இந்த அளவு ஊறினா போதும், நல்லாவே உடையுது பாருங்கள். அத்திக்காவை விட பருப்போட அளவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, நாலு பூண்டு பல்லு சேர்த்து இப்படி கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பில் தண்ணியெல்லாம் இருத்துட்டு தண்ணி இல்லாமல் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம மசால் வடைக்கு எப்படி அரைப்போம் அந்த மாதிரி கரகரப்பாக லைட்டாக பருப்பு தெரிகிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த அத்திக்காவோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நிறைய இருந்ததுன்னா ரெண்டு வாட்டியாக அரைங்க, அப்போ தான் நல்லா கரகரப்பாக வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி Sanjayum Naanum Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பருப்பு ஃபுல்லாக எடுத்துட்டேங்க. அதே மிக்சி ஜாரில் நம்ம இப்போ அத்திக்காவையும் அரைக்கணும். இப்போ பாருங்கள், ஊறி அதில் இருக்க அழுக்கெல்லாம் எதுவும் இல்லை, சுத்தமாக இருக்குது. சுத்தமாக தண்ணி இல்லாமல் அத்திக்காவை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதையும் வந்து பல்ஸ் மோடில் போட்டு சுற்றி சுற்றி எடுங்க. ஸ்பூனில் தள்ளி விட்டுட்டு அரைங்க. அப்போ தான் இந்த மாதிரி கரகரப்பாக இருக்கும். அப்போ தான் அந்த பருப்போடு சேரும்போது ரெண்டும் கரெக்டான பதத்துக்கு இருக்கும். அரைச்ச அத்திக்காயும் பருப்போடையே சேர்த்துடலாம். அத்திக்காயில் நிறைய மருத்துவ பயன் இருக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம பொடியாக நறுக்குனா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் அதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் அந்த நம்ம கலந்து பிசையும் போது சேர்ந்து இருக்கும். ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், நான் மறந்துட்டேங்க. பச்சை மிளகாய், சோம்பு, இஞ்சி பூண்டு போட்டேன் பாருங்கள். அப்போவே இந்த வடைக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நான் அரைச்சிட்டேன். அதனால் இப்போ நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். நல்லா கலந்து பிசைஞ்சிட்டு நம்ம இதை வடைகளாகவும் தட்டி போட்டுக்கலாம், இல்லை பால்ஸ் மாதிரியும் போடலாம். நான் இப்போ வடைகளாக தான் தட்டி போட போகிறேன். எண்ணெய் காய வச்சுருந்தேங்க. மசாலா வடைக்கு எப்படி தட்டி போடுவோம் அந்த மாதிரி நமக்கு தேவையான சைஸில் தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வோட ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் அந்த உள்ளேயும் நல்லா வெந்து மேலேயும் கிறிஸ்பியாக வரும். சாப்பிடும்போது ரொம்ப நேரத்துக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும் நமக்கு.
ஒரு பக்கம் செவந்ததை திருப்பி போட்டுட்டு இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாங்க. இதே மாதிரி தாங்க இருக்கிற மீதி மாவையும் நம்ம வடைகளாக தட்டி எடுத்துக்கலாம். அத்திக்காய் வடை ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். ஒரே மாதிரி நம்ம பொரியல் கூட்டுன்னு மட்டும் செய்யாமல் எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தா வீட்டில் இருக்கவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அத்திக்காய் வடை சுலபமான மெத்தடாக தானங்க இருந்தது. என்னோடய மெத்தடில் நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை அத்திக்காய் வடை செய்து பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. First time Sanjayum Naanum Vlogs சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.